ஆடுதான் தன்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் முன்வச்ச கருத்து சமூக வலைதளங்களை ரொம்ப பரபரப்பாகவே பேசப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலுமே, சமீபத்துல அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் பண்ண ஒரு தரமான சம்பவத்தை தான் இப்போ எல்லாரும் ஊர் முழுக்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன கதை அப்படின்னா, கரூர் மாவட்டத்துல அரவக்குறிச்சி அப்படிங்கிற பகுதியில ஆண்டிப்பட்டி கோட்டை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல வந்து தனியாருக்கு சொந்தமான ஆட்டுப்பட்டி ஒண்ணு இருக்கு. இந்த ஆட்டுப்பட்டியில ஆடுகளானது வந்து தொடர்ந்து திருடிட்டே போறாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஆட்டுப்பட்டியோட உரிமையாளரான சின்னசாமி அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தொடர்ந்து தீவிர கண்காணிப்புல இருந்துட்டு இருக்காரு. ஆனாலுமே கடந்த 27ஆம் தேதி அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு விடியற்காலை அதிகாலை அந்த நேரங்கள்ல ஒரு இனோவா கார் ஒண்ணு வருது. அந்த கார்ல பாஜகவுடைய கொடி, பிரதமர் நரேந்திர மோடியோடைய புகைப்படம், தாமரை சின்னம் இது எல்லாமே அந்த கார்ல இருக்கு. அந்த கார்ல இருந்து ஒரு 4 பேர் இறங்கி விறுவிறுப்பா என்ன பண்றாங்க, ஆட்டுப்பட்டிக்குள்ள போறாங்க. அங்க போயிட்டு 4 ஆடு, 2 செம்மறி ஆடு, 10 ஆட்டுக்குட்டி இதை எல்லாத்தையுமே தாங்கள் வந்து அந்த இனோவா கார்ல வந்து ஏத்திக்கிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே சின்னசாமி அவர்கள் ரொம்ப ஒரு பரபரப்பு அடைஞ்சு உடனே பக்கத்துல இருக்க காவல் நிலையத்துல போய் ஒரு புகார் ஒண்ணு அளிக்கிறார். அவர்களுமே இதை வந்து ஏனோ தானோ அப்படின்னு விடாம இதை உடனடியா வந்து என்ன ஏதுன்னு பாக்குறாங்க. அந்த பகுதியில் இருக்க கண்காணிப்பு கேமராக்களை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு கார் வந்திருக்கு. அந்த கார்ல வந்து பாஜக கொடி இருக்கு, பிரதமர் மோடியோட புகைப்படம், தாமரை சின்னம் இது எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிலிருந்து வந்தவர்கள் தான் வந்து ஆடை வந்து திருடிட்டு போறாங்க அப்படிங்கறது எல்லாமே உறுதி செஞ்சு அந்த கண்காணிப்பு கேமரா மூலியமா யாரு என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு கொண்டு வராங்க. கடைசியில அவங்கள போலீஸ் விசாரணையில வந்து விசாரிச்சதுக்கு பிறகுதான் தெரிய வருது, இவங்க எல்லாருமே திண்டுக்கல் பகுதியை சார்ந்த பாஜக இளைஞர் அணி நிர்வாகிகள் அப்படின்னு. இவங்க கிட்ட போய் எதற்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இதுக்கு முன்னாடி ஆடுகள்லாம் திருடி இருக்கோம், திருடி வித்தது மூலியமா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து எங்களுக்கு வந்துச்சு, இதுதான் வந்து வருமானம் ஈட்டுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குன்னு சொல்லி தான் நாங்க எல்லா இடத்துலயுமே ஆடுகளை திருடணும், இதுக்கு முன்னாடி ஆடுகளை திருடினதையுமே வந்து இந்த இடத்துல வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஆடு திருட போகும் இடங்களை வந்து தாங்கள் மாட்டிக்கொள்ளாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கார்ல வந்து பாஜக கொடியா இருக்கட்டும், மோடியோடைய புகைப்படமா இருக்கட்டும், தாமரை சின்னமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே தாங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.